புது Masala என்னெல்லாம் நான் லான்ச் பண்ணியிருக்கேன், நம்ம மசாலாவை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்மக்கிட்ட எல்லா விதமான சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஆல் ஓவர் வேர்ல்டு அனுப்பிட்டு இருக்கோங்க. யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் வாங்கலாம். காலையில் அந்த டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த உளுந்து கஞ்சி சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். அது இந்த மழை குளிர்காலத்துக்கு. இந்த புட்டு செஞ்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், அதை அப்படியே உருண்டையாக பிடிச்சி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன். நிஜமாக இது உண்மை நம்புறீங்களோ இல்லையோ தெரியாது. நான் காமிச்ச எல்லா மாவு வெரைட்டிலையும் நீங்கள் உருண்டை பண்ணலாம். அதாவது பொரியலங்காய் உருண்டைன்னு சொல்லுவோம்ல, ஒரு ஸ்நாக்ஸாக நீங்கள் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னுடைய மிளகா பொடியில் ரொம்ப ஓவர் காரமாக இருக்காது, மீடியமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களை நிறைய பேர் அப்படி தான் கேட்டிருக்கீங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து கிச்சனில் எவ்ரிடே மசாலான்னு சொல்லலாம். ஆல் இன் ஒன் மசாலா. இதை ஒரு தடவை வாங்கினவங்க திரும்ப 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 வாங்கிட்டே இருக்காங்க, கிலோ கிலோவாக. நிறைய பேர் வாங்கிட்டு கொடுத்த ரிப்ளேவில் என் மனசை தொட்டது உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பொண்ணு வாங்கியிருந்தாங்க இந்த சாம்பார் பொடியை. ஒன்றுமே இல்லை, நீங்கள் பேச்சுலராக இருந்தால் சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் உப்பு மட்டும் போட்டு இந்த மசாலா பொடி மட்டும் போட்டு செய்யுங்க. கறி மசாலானா என்னன்னு உங்களில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. என்னுடைய கோயில் புளிசாதம் ரெசிப்பியை உங்களுக்கு புளியோதரை பொடியாக செஞ்சு கொடுக்க போகிறேன். நம்ம பொருளில் மைதா இல்லை, சோடா இல்லைங்க, எந்த விதமான கெமிக்கலுமே கிடையாது. நம்பி சங்கீதாவை நம்பி வாங்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க நம்ம cook with Sangeetha மசாலாவுக்கு இந்த மாதம் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு. So August first to thirty first வரைக்கும் பெரிய மெகா ஆஃபர் இருக்குங்க. ஃப்ரீ டெலிவரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வாட்டி ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு இருக்கு. ஆனா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி. ஆனா ஒன் கேஜி அண்ட் அபோவ் வாங்கியிருக்கணுங்க. ஒரு கிலோ கம்மியா வாங்குறவங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க பர் கேஜிக்கு டெலிவரி சார்ஜ். ஸோ எல்லாமே இப்போ குறைஞ்சிருக்கு. பெரிய பெரிய ரெண்டு மெகா ஆஃபர் சொல்லியிருக்கேன், கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நம்மளுடைய புது மசாலாஸ்லாம் என்ன, நம்மக்கிட்ட என்னென்ன மசாலாஸ் இருக்குது, புது மசாலா என்னெல்லாம் நான் லான்ச் பண்ணியிருக்கேன், நம்ம மசாலாவை எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மசாலாவோடைய ஆர்டர் நம்பர் கீழே டிஸ்பிளே ஆகுதுங்க. நீங்கள் நம்ம மசாலா ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்ன்னு மட்டும் அனுப்புனீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருங்க.
நம்ம Masala எப்படி வாங்குறதுன்னு இன்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. நான் வந்து பெங்களூர்ல இருக்கேன், கல்யாண நகர் போஸ்ட்ல. எனக்கு பக்கமா இருக்கிறவங்க நீங்க வந்து இங்க ஷாப்லயே வாங்கிக்கலாம். ஆனா வரத்துக்கு முன்னாடி நம்ம Masala நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷாப்ல இருக்கிறமான்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தா போதும். ஏன்னா எல்லா நேரமே நான் அங்க இருக்க மாட்டேன். மோஸ்ட் ஆஃப் the time நான் Masala செய்யற இடத்துல இருப்பேன். ஸோ அதனால தான் சொன்னேன். அது மட்டும் கிடையாது, நம்ம Masala யாரெல்லாம் வாங்கலாம், எல்லா ஊருக்கும் கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம கிட்ட எல்லா விதமான சர்டிபிகேட்டும் இருக்கு. ஆல் ஓவர் வேர்ல்டு அனுப்பிட்டு இருக்கோங்க. யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் வாங்கலாம். ஆனா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு ஹாய் போட்டு உங்களோட இன்ஃபர்மேஷன் கொடுத்தா போதும், உங்களை தேடி நம்ம Masala பொருள் வருங்க. ரொம்ப சுத்தமா தூய்மையா பிரீமியம் குவாலிட்டியில செஞ்சது. இது வரைக்கும் கண்டிப்பா நீங்க சுவைக்காத சுவையில இருக்கும் என்னுடைய Masala. அதுக்கு நான் கேரண்டி. எவ்வளவு மசாலாஸ் இருக்கு பாருங்க. இப்போ புதுசா நிறைய லான்ச் பண்ணியிருக்கோம். உங்கள நிறைய பேருக்கு தெரியாது என்னென்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்றேங்க. நம்ம கஷ்டப்படுறதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்காக. ஆனா அந்த சாப்பாடு சுத்தமா தூய்மையா இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கு மசாலாஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள நிறைய பேர் ஃபர்ஸ்ட் வாட்டி வாங்கினவங்க நாலாவது வாட்டி, அஞ்சாவது வாட்டி, ஆறாவது வாட்டின்னு வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு மாசத்துக்கு மூணு நாலு வாட்டி வாங்குறவங்களா இருக்காங்க நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வாங்குறவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, என்னை நம்பி நீங்க வாங்கலாம். யூடியூப் சேனல்லையோ ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் என்னை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தா என்னுடைய ரெசிபி பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சிம்பிளா ட்ரெடிஷ்னல் டைப்ல இருக்கும். இவளை நம்பி வாங்கலாமா அப்படின்லாம் தோணுதில்ல, நம்புங்க, நான் தானே சொல்றேன். ஒரு தடவை வாங்கி சுவைச்சு பாருங்க, அப்புறம் எப்பயுமே வாங்கிட்டே இருப்பீங்க. நம்ம Masala பார்த்தீங்கன்னா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ஓவர் காரமாகவும் இருக்காது. ஏன்னா ஒரு வீட்டில் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இருப்போம். சின்ன குழந்தைங்களுக்காக தனியாக செய்யறது அது ஒரு பெரிய வேலையா இருக்கும். அதுக்காகவே சிலதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். இருக்கவே இருக்கு cook with Sangeetha Masala எல்லாம் ரெடிமேடாக இருக்கு. அப்படியே எடுத்து அப்படியே போட்டு சீக்கிரம் சீக்கிரமா பண்ணிடலாம். சுவையும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம பண்றது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்கிறதுனால சுவை சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Cooking ல எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுவும் ட்ரெடிஷ்னல் டைப்ல செய்யறதா எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி வளர்ந்து வந்ததுனால அதையே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய முன்னோர்கள்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அதை தான் நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்கள் மசாலாவை ஆர்டர் பண்ணணும், எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்களா, ப்ளீஸ் உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். டிஸ்பிளேவில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு சொல்லி ஆர்டர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நம்மக்கிட்ட என்ன மசாலாலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அத்தனை மசாலாவும் இருக்குது. எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல். மஞ்சள் பொடியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. மஞ்சள் பொடி, மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, கொரியாண்டர் பொடி, குழம்பு மிளகா பொடி, சாம்பார் பொடி, ரசம் பொடி, mutton masala, chicken masala, garam masala, கறி masala, Chettinad masala, fish curry masala, biryani masala, pepper powder, chilli sixty five masala, fish fry masala, உளுந்து கஞ்சி மிக்ஸு, இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸு, இன்ஸ்டன்ட் இட்லி மிக்ஸு, இட்லி பொடி, கறி லீவ்ஸ் பொடி, தால் பொடி, கார்லிக் பொடி. அதே மாதிரி பெருங்காயத்தில் மூணு வெரைட்டி இருக்குங்க. தூள் பெருங்காயம், குருணை பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இதோட ஸ்பெஷல்லாம் நான் இன்னும் சொல்றேங்க. அதாவது பெருங்காயத்தோட ஸ்பெஷல் நிறைய பேருக்கு தெரியாத விஷயத்த நான் சொல்றேன். அதே மாதிரி பஜ்ஜி போண்டா மிக்ஸ், வீட் Masala தோசை நம்மளோட ஸ்பெஷல். அப்புறம் ராகி மாவு, ரெட் சோள மாவு, அதாவது சிகப்பு சோள மாவு, உளுந்து கஞ்சி சூப்பு மிக்ஸ், சிகப்பரிசி மாவு. இந்த சிகப்பரிசி மாவுலாம் அதெல்லாம் என்ன யாருக்கும் தெரியாதான்னு நினைக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, அது எல்லாமே இப்போ நான் சொல்றேன்.
இப்போ ஒவ்வொரு மசாலாவாக நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் மசாலா பொடி வாங்கியிருக்கீங்க, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கீங்க. ஸோ முதல்ல ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் cook with Sangeetha masala ரெசிபிஸ்ன்னு போட்டிருக்கேன். நம்மளுடைய ப்ராடக்ட் வச்சு என்னால் ரெசிபி செஞ்சுருக்கணும் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பிரியாணி மசாலான்னு வச்சுக்கோங்க. நம்ம பிரியாணி மசாலா பொடி போட்டு எப்படி பிரியாணி செய்யறதுங்கிறதும் போட்டிருக்கேன். ப்ளீஸ் செக் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு மசாலாவாக பார்த்துடலாம். ஸோ செட்டிநாடு மசாலா இதெல்லாம் வந்து நம்ம புதுசாக போட்டிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு மசாலாவுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குது. அது எல்லாமே இதில் இருக்குங்க. ஏன்னா இதில் நான் போட்டிருக்கிற பொருள் அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் எல்லா ரெசிபிக்கும் யூஸ் பண்ணலாம். இது ஸ்பெஷலாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செய்கிறவங்களுக்குலாம் சிக்கன் மட்டனுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் கறி மட்டன் கறி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஈவன் சுக்காவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது மட்டன் சுக்கா சிக்கன் சுக்காவுக்குலாம் அவ்வளோ அஸ்தலாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது இதுவும் நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணதான் கோதுமை மசாலா தோசை மாவுங்க. இது இதில் போய் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நினைக்கலாம். ஏன்னா இதில் போட்டிருக்கிற பொருள் அந்த மாதிரி. ஸோ இதில் எல்லா சத்துக்களும் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா புரத சத்தும் இருக்குது, நார் சத்தும் இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் மசாலாஸ் கலந்துருக்கு. சத்தானது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இந்த தோசையை கரைச்சி நீங்கள் ஊற்றும் போதே தெரியும் இதில் கருவேப்பிலை எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. கருவேப்பிலை ஒதுக்கி வைக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாவு ஊற்றி தோசை ஊற்றி கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் இந்த தோசை கொடுத்தா விரும்பி விரும்பி சாப்பிட்றான். நான் ஏதோ சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மாவு பொறுத்த வரைக்கும் நான் பெரியவங்களுக்காக நானே யோசிச்சு தயாரிச்சது. ஏன்னா எங்கள் வீட்டு பெரியவங்க இதுதான் சாப்பிடுவாங்க. இப்போ நாம் வந்து பெரியவங்க கூட இருக்க முடியல, அப்பா அம்மா கூட. ஆனால் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் இல்லைங்களா? ஒரு மாவு எடுத்தோமா கரைச்சமா தோசை ஊற்றணுமா போதும்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதே ரெகுலராக சாப்பிடும்போது போர் அடிக்கும், வெறும் கோதுமை மாவு மட்டும் தோசை ஊற்றி சாப்பிடும்போது. பட் இதில் உளுந்து சிகப்பரிசி அது மட்டும் கிடையாது, மசாலாஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, ஹெல்த்தியானதாக இருக்கும். நல்லா வாய்க்கு ருசியாக சூப்பராக இருக்குங்க. இதோட ஒரு சட்னி மட்டும் அரைச்சிங்கன்னா வேற லெவலாக இருக்கும். இந்த ரெசிபியும் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. வயசானவங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. நான் எப்பயுமே காலையில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த மாவு வச்சு தான் தோசை ஊற்றி டிஃபனுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த மாவை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பச்சை தண்ணியில் இந்த மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுட்டு நல்லா தோசை மாவு பார்த்து கரைச்சி தோசைக்கல்ல ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பெண்களுக்காக நானாக உருவாக்குனது. இது வரைக்கும் இந்த ரெசிபியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் இது நம்ம கிட்ட இருக்குங்க. உளுந்து கஞ்சி சூப் மிக்ஸ். கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். இந்த ரெசிபி நான் வீடியோவிலே போட்டிருக்கேன். நிஜமாக சொல்கிறேன், இவ்வளோ குக் பண்ணுற எனக்கே இது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது வாங்கணுங்கிறதுக்காக மட்டும் நான் சொல்ல, ஏன்னா இது வாங்கினா நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க, செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் தெரியும். அப்போ நல்லா இல்லைனா நான் உங்களுக்கு சொல்லுவேன்னா நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து கருப்பு உளுந்துல செஞ்சது. இதில் நிறைய சத்தான பொருட்கள்லாம் போட்டிருக்கேன். மிளகு சீரகம்லாம் உடம்புக்கு எதிர்ப்பு சத்தும் தரும். காலையில் அந்த டீ காஃபி குடுக்கறதுக்கு பதிலாக இந்த உளுந்து கஞ்சி சூப் வச்சு குடிச்சு பாருங்க. அது இந்த மழை குளிர்காலத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது ரெட் ரைஸ் மாவு, அதாவது சிகப்பரிசி மாவு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். என் பையன் வந்து ரொம்ப சூஸியாக தான் சாப்பிடுவான். நான் அவனுக்கு எப்படி இதெல்லாம் கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இதில் வந்து புட்டு செஞ்சு கொடுக்குறேங்க. புட்டுன்னா உங்களுக்கு செய்ய தெரியாதவங்க யாருமே கிடையாது. இந்த புட்டு செஞ்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், அதை அப்படியே உருண்டையாக பிடிச்சி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன். நிஜமா இது உண்மை நம்புறீங்களோ இல்லையோ தெரியாது.
எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த அரிசியோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். புட்டு எப்பயும் போல் நம்ம செய்கிறதான். இதிலே உப்பு போட்டிருக்கனால நீங்கள் உப்பு போட்டு கூட தண்ணியில் பிசைய வேணாம். ஜஸ்ட்டு தண்ணி கொதிக்க வச்சு அப்படியே மேலே கொஞ்சம் தெளிச்சு விட்டு நல்லா புட்டு மாவை பார்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆவி கட்டி வேக வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் நெய் இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டு அப்படியே வேணாலும் சாப்பிடலாம். அதை உருண்டையாக பிடிச்சி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக வச்சு விடலாம். நான் அப்படி தான் கொடுக்குறேன். அதோட அந்த பிடிச்ச உருண்டையை ஆவியில் வச்சு வேக வச்சா அது அப்படியே கொழுக்கட்டை ஆயிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த சிகப்பு அரிசியில் நிறைய செய்யலாம். நீங்கள் கஞ்சி கூட வச்சு குடிக்கலாம். நான் குடிப்பேன், வாசனையாக சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் மட்டும் போட்டுக்குவேன் இந்த இந்த ரெட் ரைஸ் கஞ்சியில் சூப்பராக இருக்கும். இந்த ரெட் ரைஸ் மாவை நீங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணுவீங்களோ அப்படி தாராளமாக யூஸ் பண்ணலாம். வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதில் இரும்பு சத்து இருக்கு. ஏன்னா சிகப்பாக இருக்கிற எல்லாத்துலேயுமே இரும்பு சத்து அதிகம். அடுத்தது ஹெல்த்தியான ராகி மாவு. ராகி மாவு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம ராகி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் வாங்கினது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சதுனால இதோட மனமும் சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புட்டு செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், களி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது சிகப்பு சோள மாவு. ஸோ இதில் வந்து களி பண்ணலாம், புட்டு பண்ணலாம். அதே மாதிரி நான் காமிச்ச எல்லா மாவு வெரைட்டிலையும் நீங்கள் உருண்டை பண்ணலாம். அதாவது பொரியலங்காய் உருண்டைன்னு சொல்லுவோம்ல, ஒரு ஸ்நாக்ஸாக நீங்கள் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். புட்டும் செய்யலாம், கொழுக்கட்டையும் செய்யலாம். இது மாதிரி இந்த மாவு வகைகளை எல்லாமே செய்யலாங்க. ஈவன் இடியாப்பம் கூட புளியலாம். இந்த சிகப்பு மாவுலையும் புட்டு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்தது இன்ஸ்டன்ட் இட்லி பவுடர். ஸோ இது நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாங்குறாங்க. ஒரு தடவை வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்குறாங்க. இன்னைக்கு கூட அலசி காய வச்சிருக்கேன், காஞ்சிக்கிட்டே இருக்கு. இதுக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்கு. ஒரு இன்ஸ்டன்ட் இட்லி பவுடரை எந்த கெமிக்கலுமே இல்லாம இதுல கொடுத்துருக்கேன். அவ்வளோ அஸ்தலா இருக்குங்க. இது எப்படி யூஸ் பண்ணுங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, அப்படியே நார்மல் தண்ணியில அப்படியே கரைச்சி வச்சுட்டு எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் வச்சிங்கன்னா சும்மா சூப்பராக அப்படியே பொங்கி வந்துடும். அப்புறம் இட்லி ஊற்றி பாருங்க, அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்கும். அடுத்தது உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்கல்ல, அக்கா ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிட்டு, இது உங்களுக்காகவேன்னு சொல்லலாம். பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தாங்க. பஜ்ஜி போண்டா மிக்ஸா எல்லாரும் தானே வச்சிருக்காங்க. இது என்ன நீங்க புதுசா பண்ணிட போறீங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, புதுசுங்க, அம்பட்டும் புதுசு. உள்ள இருக்கிற மசாலா வேற வேற மாதிரி இருக்கும், அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு தடவை வாங்குங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும். இதில் பஜ்ஜி போண்டாவும் செய்யலாம், அதே மாதிரி பக்கோடாவும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். பக்கோடா வந்து நீங்கள் வெஜிடபிளில் செய்யலாம், ஆனியனில் செய்யலாம், செம்மையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீ கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். இதில் எந்த கெமிக்கலுமே இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா சோடா கிடையவே கிடையாது. நம்ம பொருளில் மைதா இல்லை, சோடா இல்லைங்க, எந்த விதமான கெமிக்கலுமே கிடையாது. நம்பி சங்கீதாவை நம்பி வாங்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி. அடுத்தது குழந்தைங்களுக்காகவே உருவாக்குனது பாதாம் மிக்ஸ் பவுடருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சும்மா பாதாம் மிக்ஸ் பவுடர்னா ஏதோ அப்படி கொஞ்சம் பவுடர்லாம் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாதாம். அதே மாதிரி இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா நான் கற்கண்டு போட்டிருக்கேன். கலருக்காக எந்த கெமிக்கலுமே சேர்க்காம இதில் மஞ்சள் பொடியும் சேஃப்ரான் தாங்க சேர்த்துருக்கேன்.
ஸோ குழந்தைங்களுக்காக பண்ணுறதுனால அவ்வளோ தூய்மையாக பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது பாதாம் மிக்ஸுங்கிறதுனால பாதாம் மட்டும்தான் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. பிஸ்தா இருக்குது, முந்திரி பருப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணால் ஒன்றுமே இல்லைங்க. பாலில் ஜஸ்ட் இந்த பவுடர் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியதான். ஈவன் இதில் நீங்கள் நிறைய ரெசிபிஸும் செய்யலாம். அதாவது மில்க் ஷேக் கூட பண்ணலாம், ஐஸ்கிரீம் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது எல்லாத்துக்குமே தேவையான ஒன்று ஹெல்த் மிக்ஸ். முப்பத்தி மூணு வகையான பொருட்கள் போட்டு செஞ்சதுங்க. இதில் நிறைய நட்ஸ் இருக்குது, சிறுதானியங்கள் இருக்குது, மூங்கில் அரிசி இருக்குது. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளதுல நிறைய இருக்கும். பாதாம், பிஸ்தா, கேஷு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லை, சிறுதானியங்களில் நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். கருப்பு கவுனி அரிசி, மாப்பிளை சம்பா, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சத்தானது. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இது ஒரு தடவை வாங்கினவங்க திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்காங்க. இது நீங்கள் கஞ்சி காய்ச்சும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். டயட் பண்ணுறவங்களும் குடிக்கலாம், சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க எல்லாருமே இது குடிக்கலாம். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் பச்சை தண்ணியில் இந்த மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு கலக்கிட்டு ஜஸ்ட் ஸ்டவ்வில் வச்சு அப்படியே ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இது நல்லா வறுத்து அரைச்சது. நீங்கள் இதில் வேணும்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லை நார்மல் மில்க் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம் தான். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பால் கம்மியாக ஊற்றுங்க. ஏன்னா இதில் வந்து ஹை ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ரொம்ப பால் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா மோஷன் வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஹார்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு அறுபது எழுபது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கும் பால் வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக சேருங்க. அதாவது கொஞ்சம் நல்லா தண்ணியாட்டமே கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் மோஷன் வந்து தாராளமாக வரும், இல்லைன்னா ஹார்டாக இருக்கும். இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், அதனால நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகன்னு சொல்லலாம். அதாவது உளுந்து கஞ்சி மிக்ஸ். இது வந்து கருப்பு உளுந்தால செஞ்சது. அது மட்டும் இல்லை, கூட பாதாமும் இருக்கு. டேஸ்ட் அல்டிமேட்டா வேற லெவல்ல இருக்கும். இதுவும் வந்து ஃபாஸ்ட் மூவிங் தாங்க, நிறைய பேர் வாங்கிட்டே இருக்காங்க. மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி, உளுந்து கஞ்சி சூப்பு, அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம் தான் காலையில் இப்போ எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ வேலை அதிகமாக இருக்குது, அது குடிக்கும் போது கொஞ்சம் ஆரோக்கியமாக ஹெல்த்தாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடுத்தது நம்மளோட இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகா பொடி. இது வரைக்கும் இந்த டேஸ்ட்டில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அடித்து நான் கேரண்டியாக சொல்லுவேன். சங்கீதா மசாலாவுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது வந்து இதில் இருக்கும். ஏன்னா இதில் ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்லாம் போட்டிருக்கேன். இந்த மசாலாவை யூஸ் பண்ணி என்னெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். மெயினாக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்பு, ஈவன் மீன் குழம்புக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இது இல்லைன்னா என்னுடைய சமையலே இல்லைன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் இது வந்து கிச்சனில் எவ்ரிடே மசாலான்னு சொல்லலாம். All in one masala. இதை ஒரு தடவை வாங்கினவங்க திரும்ப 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 வாங்கிட்டே இருக்காங்க. கிலோ கிலோவா குழம்பு மிளகா பொடி, சாம்பார் பொடிலாம் ரெண்டு டு மூணு நாளுக்குள்ள தீந்து போயிடும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது சாம்பார் பொடி. சாம்பார் பொடியும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்களேன், அப்புறம் உங்களுக்கே தெரியும். இது எப்பயுமே நான் ரிப்பீட் பண்ணி சொல்றதுதான், என் மசாலாங்கிறதுனால நான் சொல்லலை. சாம்பார் பொடி இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையில் இருக்கும். இந்த சாம்பார் பொடியில் ஓவர் காரமாக இருக்காது. ஏன்னா சின்ன பசங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக தான். நிறைய பேர் வாங்கிட்டு கொடுத்த ரிப்ளேவில் என் மனசை தொட்டது உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பொண்ணு வாங்கியிருந்தாங்க இந்த சாம்பார் பொடியை. அவங்க வந்து டூ கேஜி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வாய்ஸ் மெசேஜும் கொடுத்துருந்தாங்க. அக்கா நான் வந்து இப்போதான்க்கா ஹாப்பியாக இருக்கேன், என் பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க, இப்போ ஆரோக்கியமாக இருக்காங்கக்கா இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் சொன்னது கூட உங்களுக்கு ஏதோ சும்மா ஒரு பேச்சுக்காக சொன்ன மாதிரி இருக்கலாம், சத்தியங்க இது உண்மை. ஸோ அது சொல்லிட்டு குழம்பு மிளகா பொடி ரெண்டு கிலோ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சாம்பாரும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு இது ரெண்டும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்தது பெருங்காயங்க. ஸோ பெருங்காயத்திலே பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம், குருணை பெருங்காயம், பவுடர் பெருங்காயம் மூணுமே நம்மகிட்ட இருக்கு. ஸோ இந்த பெருங்காயத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஹெல்த்தியானதுன்னு சொல்லுவேன். ஏன்னா பெருங்காயம் எப்பயும் மைதாவில் தான் பண்ணுவாங்க. பட் இது வந்து கோதுமையில் பண்ணதுங்க. இதுக்காக டேஸ்ட் வேற மாதிரி இருக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க, எப்பயும் போல தான் இருக்கும். ஆனால் ஹெல்த்தியானது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரையிலும் பெருங்காயம் இல்லாத சமையலே இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ சாம்பார், பொங்கல், ரசம் இதுக்கெல்லாம் வந்து பெருங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெருங்காயத்தை நிறைய ரெசிபிஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வேணுங்கிறவங்க வாங்கி ட்ரை பண்ணுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே ஸ்பெஷல். இதில் பார்த்தீங்கன்னா நான் காம்பு இல்லாத ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து எந்த கெமிக்கலுமே கிடையாதுங்க. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணல. இதோட பியூர் கலர் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். என்னோடைய மிளகா பொடியில் ரொம்ப ஓவர் காரமாக இருக்காது, மீடியமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களை நிறைய பேர் அப்படி தான் கேட்டிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். மிளகா பொடி ரொம்ப காரமாக இருந்தால் கொஞ்சமாக போடுவோம். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய ரெசிபி குழம்பா இருந்தாலும் சரி, கிரேவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திக்காக கிடைக்காது மிளகா பொடி கம்மியாக போட்டிங்கன்னா. அதனால நான் மீடியம் காரமாக தாங்க சில்லி பவுடர் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் மட்டன் மசாலா பொடி. மட்டன் மசாலா பொடியில் வேற மாதிரி இருக்குங்க. வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, மட்டன் பெப்பர் வறுவல், மட்டன் மிளகு வறுவல், அதே மாதிரி சுக்கா, இது எல்லாத்துக்குமே இந்த மட்டன் மசாலா சூப்பராக இருக்குங்க. இந்த மட்டன் மசாலாவில் தான் நான் உருளைக்கிழங்கு வறுவல்லாம் செய்வேன். செம்மையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு என் பையனுக்கு அது கொடுத்து விடுவேன். ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா வந்து அல்டிமேட்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் எல்லாமே இருக்கும், ஒன்றுமே இல்லை. நீங்கள் பேச்சுலராக இருந்தால் சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர், உப்பு மட்டும் போட்டு இந்த மசாலா பொடி மட்டும் போட்டு செய்யுங்க. வெங்காயம் கொஞ்சம் தக்காளிலாம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு கூட வேணாங்க, அது எல்லாமே இதுலேயே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஸோ எப்பயும் நீங்கள் சிக்கன் மசாலா பொடி எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம சிக்கன் மசாலா பொடி வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மசாலா. ஸோ இது சொல்லுமா என்ன, ஃபிஷ் கறி மசாலான்னா அப்படி இருக்கும். உங்களில் நிறைய பேர் வாங்கி ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, அக்கா சூப்பராக இருக்கா, வேற லெவலுக்கா, இந்த மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான ரசப்பொடி. ஸோ ரசப்பொடி பார்த்தீங்கன்னா நம்ம இடித்து செஞ்சால் எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த மாதிரி நான் குறை குறைன்னு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். மிளகு, சீரகம், மல்லி இந்த மாதிரி எதிர்ப்பு சத்து கொடுக்கக்கூடிய அத்தனை பொருளும் இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி, புளி எல்லாம் கரைச்சிட்டு இந்த பொடியும் போட்டு சும்மா தாளிச்சு விட்டிங்கன்னா ரசம் சூப்பராக இருக்குங்க.
அடுத்தது கரம் மசாலா. கரம் மசாலாலாம் நிறைய பேருக்கு பிடிக்காது. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். ஏன்னா அது கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கடையில் வாங்கவே மாட்டேன். ஸோ அதனாலேயே நான் கஸ்டமைஸ் பண்ணேன். கரம் மசாலா எல்லாரும் யூஸ் பண்ணணும், ஆனால் அது டேஸ்ட் கொடுக்கணும், ஃப்ளேவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய கரம் மசாலா கசப்பாக இருக்காது, சூப்பராக இருக்கும். இந்த கரம் மசாலாவை வாங்கி யூஸ் பண்ணவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து வெஜ் நான்வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஈவன் பிரியாணி கூட யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது கறி மசாலா. கறி மசாலானா என்னன்னு உங்களில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப மைல்டாக இருக்கும் இந்த கறி மசாலா, ஓவர் ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி, மட்டன் கறி அதுக்கும் யூஸ் பண்ணலாம். எல்லா விதமான குருமாவுக்கும் யூஸ் பண்ணலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டன் தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்புலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இந்த மசாலா இல்லாத வைக்கவே மாட்டோம். அடுத்தது கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடி நம்மளது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா கருவேப்பிலைன்னா தூக்கி வைப்பாங்க. அந்த கருவேப்பிலை தூக்கி வைக்காம எப்படி நம்ம உணவாக உட்கொள்றதுங்கிறது இந்த கருவேப்பிலை பொடி சாப்பிடும் போதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா கருவேப்பிலை பொடினா கசப்பாக இருக்கும்னு நிறைய பேர் பசங்க சாப்பிட மாட்டாங்க. பட் என் பையன் கூட இது விரும்பி சாப்பிட்றான். நிஜமாக நம்புறீங்களோ இல்லையோ தெரியாது, எப்பயுமே இட்லி தோசை சாத்துக்கு போட்டு சாப்பிடுவாங்க. பட் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சு அதை ஃப்ரை பண்ணும்போது மேலே இந்த கருவேப்பிலை பொடி போட்டு கொடுத்தேன். சூப்பராக இருந்தது. அப்படியே லைட்டாக ஒரு டோஸ்ட்டு வேற லெவலாக இருந்தது. என்கிட்ட இருக்கே, அதை காட்டிடலாமே பாருங்க. இதான் அது, உங்களுக்கு தெரியுதா? காலையில் செஞ்சது. அடுத்தது இட்லி பொடி. நம்ம இட்லி பொடியும் வந்து மைல்டாக இருக்கும், ஓவர் ஸ்பைசியாக இருக்காது. அதே மாதிரி பெருங்காய டாமினேஷனும் இதில் ஓவராக இருக்காது. ஏன்னா நிறைய சின்ன பசங்களுக்கு அந்த பெருங்காய ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ இந்த இட்லி பொடியை சின்ன பசங்க கூட சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டு பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பொடி தோசை, பொடி இட்லிக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம். எனக்கு மசாலா வேலை அதிகமாக இருக்கிறதுனால சில டைம் எனக்கு வந்து சமைக்க டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த பொடி தான் எனக்கு கை கொடுக்குதுன்னே சொல்லலாம். அடுத்தது பூண்டு பொடி. ஸோ இந்த பூண்டு பொடி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நல்லா பூண்டு வாசனையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தது ஆந்திரா பருப்பு பொடி. அதுக்குன்னு ரொம்ப ஓவர் காரமாக இருக்குமான்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரைஸ் கூடயும் சாப்பிடலாம், இட்லி தோசை கூடயும் சாப்பிடலாம். அதே மாதிரி லாஸ்ட் பட் not least மிளகுத்தூள். இதுவும் வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் வாங்கி நல்லா பதமாக வறுத்து பக்குவமாக அரைச்சிதுங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே திறக்கும் போதே இந்த மிளகுத்தூளோடைய வாசனையும் காரமும் சும்மா சுருன்னு ஏறுங்க. இன்னைக்கு சாம்பார் பொடியும் ரெடி ஆகிட்டு இருக்கு, புளியோதரை மிக்ஸும் ரெடி ஆகிட்டு இருக்கு. மேபி இந்த வீடியோ நான் போடுறப்பே இருந்தாலும் இருக்கும். உங்களுக்கு புளியோதரை மிக்ஸ் வேணும்னா நீங்கள் இதில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. என்னுடைய புளிசாத ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மில்லியன் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. என்னுடைய கோயில் புளிசாத ரெசிபியை உங்களுக்கு புளியோதரை பொடியாக செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ அதை வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி உங்கள் அன்பு ஆதரவு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you. Bye bye. Love you all.